வணக்கம் மக்களே, welcome back to Pranjal Designer Studio. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து உங்களுக்காக சம்மர் சீசன் ஸ்பெஷல் ஐட்டம் எடுத்துன்னு வந்திருக்கோம். Pure hundred percent pure Kota cotton. பார்த்தீங்கன்னா hundred percent pure Kota cotton. இது ஃபேப்ரிக்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சிடும். இதோ பாருங்க, இதோ பாருங்க, இது ஃபேப்ரிக்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும். இது மாதிரி ஒரு டெக்ஸ்டர், இது கோட்டா காட்டன்னா ஃபேப்ரிக் உங்களுக்கு டெக்ஸ்டரே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். பார்த்தீங்கன்னா இதோ பாருங்க, இது மாதிரி உங்களுக்கு செக்ஸ் மாதிரி ஒரு உங்களுக்கு லைன்ஸ் வரும் இதில் கோட்டா காட்டனில். இது இதில் வந்து நிறைய டிசைன்ஸ் இருக்குது. இப்போ நம்ம ஒன்று ஒன்றா வந்து பார்த்தீங்கன்னா டிசைன்ஸ் பார்க்கலாம். இதில் செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ப்ளூ ஷேடில் ஃபுல்லாக எம்ப்ரோ எம்ப்ராய்டரிங் வச்சு ஒயிட் அண்ட் ஃப்ளவர் டிசைனில் உங்களுக்கு எம்ப்ராய்டரிங் வச்சு ஒரு டிசைன் வருது. இதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இது ஒரு டிசைன் ஃபுல்லாக ஃப்ளோரல் பிரிண்ட்டில் ஒரு டிசைன் வருது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சில்வர் ஜரி பார்டர் மாதிரி வருது இதில் டிசைனில் பார்த்தீங்கன்னா. இதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு சில்வர் ஜரி பார்டரில் தின் பார்டரில் ஒரு உங்களுக்கு ஒரு ஃபேப்ரிக்கில் உங்களுக்கு ஒரு டிசைன் வருது ஃபுல்லாக. இது வந்து பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் பிரிண்ட். இதுக்கு முன்னாடி பார்த்தது வந்து உங்களுக்கு ஃபுல்லாக எம்ப்ராய்டரிங் வந்தது. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஜிட்டல் பிரிண்ட் டிசைன் வருது. இதுக்கடுத்து பார்க்குற ஐட்டம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சாஃப்ட் கோட்டா காட்டனில் ஹேண்ட் பெயிண்ட். இது பிரிண்ட் கிடையாது, ஹேண்ட் பெயிண்ட் டிசைன். இது பார்த்தீங்கன்னா ஹேண்ட் பெயிண்ட். இது யூனிக்கான ஹேண்ட் பெயிண்ட், ஒரு கோல்டன் ஜெரி பார்டர் வருது, தின் கோல்டன் ஜெரி பார்டர். இதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு யூனிக்கான கிரேன் டிசைன் வருது. இதோ பாருங்க, கோல்டன் ஜெரி புட்டா வருது. ப்ளஸ் இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது மாதிரி கோல்டன் ஜெரி டிசைன் கூட வருது. ப்ளஸ் எம்ப்ராய்டரிங் டிசைன் ஃபுல்லாக உங்களுக்கு சாரியில். இதுக்கடுத்த ஐட்டம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு கவு டிசைன் கட் ஒர்க்கில் வருது. கோட்டா காட்டன்லேயே கட் ஒர்க். பாருங்க, இந்த ட்ரீ டிசைன் வருது. அவுட்லைன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எம்ப்ராய்டரிங் கொடுத்துருக்காங்க. அந்த டிசைனுக்கு அவுட்லைன் பாருங்க, உங்களுக்கு ஒரு த்ரெட் ஒர்க் கொடுத்துருக்காங்க ஹைலைட்காக. இதுக்கடுத்த வர ஐட்டம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கோட்டா காட்டன்லேயே கேப் பார்டர் மாதிரி வந்து உங்களுக்கு டிஜிட்டல் பிரிண்ட்ல வருது. பாருங்க, கேப் பார்டர் வருது உங்களுக்கு. குட்டி குட்டி இது மாதிரி கேப் வரும் நடுவில், ஸ்ட்ரைப்ஸ் மாதிரி வந்து உங்களுக்கு ஒரு ஒரு பார்டர் இந்த டிசைனும் வேற வருது, ப்ளஸ் கேப் வருது நடுவில் உங்களுக்கு. இதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கோட்டா காட்டன்லேயே கட் ஒர்க் ப்ளஸ் அந்த த்ரெட் ஒர்க் மாதிரி வச்சு ஒரு உங்களுக்கு சில்வர் ஜெரி பார்டர் வருது. ஃபுல்லாக எம்ப்ராய்டரிங் டிசைன் ப்ளஸ் லட்கன் டிசைன்ஸ் வருது உங்களுக்கு இதில். இது பாருங்க, இந்த மாதிரி லட்கன் டிசைன்ஸ் வரும் உங்களுக்கு. சில்வர் ஜெரி பார்டர் வருது உங்களுக்கு. இது மாதிரி ஃபுல்லாக உங்களுக்கு எம்ப்ராய்டரிங் வருது. இதே மாதிரி இதுக்கடுத்த டிசைன் பார்த்தீங்கன்னா ஒரு பிளாக் கலர்ல ஒரு சூப்பர் டூப்பர் கலர் இது. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மல்டி கலர் த்ரெட்டிங் ஒர்க் வருது. கிரீன், பிங்க், அந்த ஃப்ளவர்ஸ்ல என்ன டிசைன் ஒரு கலர் வருது, அந்த கலருக்கு உங்களுக்கு வந்து டிசைனிங் ஒர்க் வருது. பார்த்தீங்கன்னா எம்ப்ராய்டரிங் ஒர்க் வருது. இதில் வந்து கலர்ஸ் ஒரு இப்போ எந்த செட் வாங்கினாலும் ஃபுல் கலர்ஸ் வாங்கணும். இதில் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த செட்டில் பார்த்தீங்கன்னா கலர் சார்ட் பார்த்தீங்கன்னா கிரீன், பர்பிள், ரெண்டு பர்பிள் வரும் இதில். இது ஒன்று டார்க்கு, இது லைட் ஷேடு. அதே இது ஒரு ஆஃப் க்ரீம் கலர். இது இது ஒரு dark pink, light green colour, peach colour, எல்லோ கலர், இது வந்து ஆரஞ்சு கலர். இது மாதிரி வாங்குற ஐட்டம்ல வந்து பார்த்தீங்கன்னா செட் டு செட்டாக வாங்கணும் நீங்கள். ஃபுல்லாக set to set, single piece வராது, எல்லாமே செட் டு செட் ஐட்டமாக வரும். இதே மாதிரி காட்டனில் நம்ம கிட்ட இன்னும் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. ஸ்டார்டிங் பேசிக் காட்டன் ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா பியூர் வாயில் காட்டன் நம்ம கிட்ட வந்து டூ நைன்டி ஃபைவ் ருபீஸ் வந்து ஸ்டார்டிங் வருது. இதே மாதிரி இன்னும் கலெக்ஷன் வேணும்னா சேனலில் கொடுத்த நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். வீடியோவை லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி டெய்லியும் நம்ம நியூ நியூ அப்டேட்ஸ் உங்களுக்கு நியூ கலெக்ஷன் டெய்லியும் எடுத்துன்னு வருவோம். நன்றி.